இது இந்த தட்டுக்கு, இது இந்த தட்டுக்கு.
என்ன ஏன் பங்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல இரவு அன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரே தட்டுல தான் சாப்பிடணும்.
எல்லாம் காரணமா தான்.
என்ன காரணமோ?
இந்த தட்டுக்கு பாலு, இந்த தட்டுக்கு பாலு.
என்னது இந்த தட்டு அந்த தட்டு? ஏன் இப்படி தட்டு கட்டு போய் உளறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒண்ணும் ஆகல. இந்த தட்டு மோகன் ரூமுக்கு, இந்த தட்டு நம்ம ரூமுக்கு.
சரி, நம்ம ரூமுக்கா? இந்த வயசுல அந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு? ஒரு படி பட்டாணி கடலை வாங்கிட்டு வந்து தர்றேன், விடாம கொறிங்க, நல்ல அம்சமா இருக்கும்.
கோபாலா. ஏன் சார்?
எங்க போற?
கடைக்கு போறேன்.
கடைக்கு போங்க. என் புருஷன் கலெக்டரா இருந்தாருன்னு சொன்னா தான் புரியும்.
என்ன சார் காரை கொண்டாந்து போத்தி கொண்டு நிக்க வைக்கணும், அவ்வளவுதானே?
அதை சீக்கிரம் செய்யா.
என்ன சார் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல் இருக்கு, திடீர்னு கிளம்பிட்டீங்க. எங்க? திருப்பதிக்கா?
யோ, சங்கடமா இருக்கிறது மட்டும் சாமியை நினைக்கிறது உன்னுடைய கொள்கை. சந்தோஷமா இருக்கிற போது கூட சாமியை நினைக்கிறவன் தான்.
என்ன இது, ராத்திரிக்கு வீட்டுல விசேஷம் வச்சிருக்கேன், நீ பாட்டு கோயிலுக்கு புறப்பட்டுட்டியே.
விசேஷமா? ஓ அதுவா? அது என்னமா வெறும் லேடிஸ் ஃபங்க்ஷன். நாலு பொம்பளைங்களை கூட வச்சுட்டு ஃபங்க்ஷனை ஜமாயிச்சிரு. இதோ இவனை வேணும்னா கூட வச்சுக்க.
வச்சுக்கிட்ட மாதிரி தான் இருக்கு, கட்டிக்கிட்ட மாதிரியா இருக்கு.
போதையா உனக்கு இது. நீங்க வாங்க சார் போலாம்.
நீ எங்க கிளம்புற?
போற வழியில இறங்கிக்கிறேன்.
சரி சரி வா.
இது போதுமாவா? இந்த ஆளை வச்சுக்கிட்டு எதுவும் பேசாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இருபத்தி நாலு மணி நேரமா அவன் இந்த வீட்டுல அலையறான். நான் எப்பதான் பேசுறது? உங்ககிட்ட தனியா பேசி எவ்வளவு நாளாச்சு?
ஆமா, பேசிட்டாலும்
இத சாதாரண விஷயமா விட்டுறப்படாது. நிச்சயமா இது மோகினி பிசாசோட வேலைதான். மோகன் கண்ணுக்கு அது ஆசாவா தெரிஞ்சிருக்கு. கெட்ட கனவா இருந்திருந்தா பைய திடுக்குன்னு எழுந்திருச்சிருப்பான். சுகமான கனவு, பய சொக்கி போயிட்டான். காலையில கண்ணை முடிச்சு பார்த்தா அவளை காணோம். ஆஷா அப்படின்னு அவன் கத்திட்டான்.
நீ ஏன் என்ன பயமுறுத்துற? இப்போ இதுல இருந்து என்ன புரியுது?
ஆயுஸ் பூராவும் தூங்கப்படாதுன்னு புரியுது.
ஆஷா செத்துட்டாலும் அவ மோகன் மனசை விட்டு நீங்களேன்னு தெரியுது.
வீணைய மீட்டுறதுக்குள்ள கம்பி அறுந்து போச்சு இல்ல,
அதனால்தான் அவனுக்கு பெத்தடின் இன்ஜெக்ஷன் போட்டு தூங்க வச்சிருக்கிறேன். எல்லாம் சரியா போயிடும்.
அது எப்படி சரியாயிடும்? தூங்க வச்சுட்டா கனவு வரும், கத்துவான். அப்புறம் ராத்திரி கனவுக்கு பகல்ல ஊசி, பகல் கனவுக்கு ராத்திரி ஊசி, இப்படி மாத்தி மாத்தி ஊசிய குத்துனா பையன் ஊசி போயிடுவான் சார். அப்புறம் அவன் வாலிப என்ன ஆகுறது? இந்த வம்சம் விருத்தி ஆகுறது எப்படி?
அதுக்கு ஒரே வழி கல்யாணம் தான்.
இவருக்கா
பையனுக்கு
பழச்சுன்னு அப்படி சொல்லுங்க டாக்டர். இப்ப நீங்க புறப்படலாம் சார். இப்ப நம்ம உடனடியா மோகனுக்கு ஒரு பொண்ணை பாக்குறோம்.
என்னையா அது, வீட்டுல லட்சுமி வச்சுக்கிட்டு வெளியே போய் பொண்ணு பாக்குறதா?
வீட்டு லட்சுமி தான் அவனுக்கு வேப்பெண்ணெய் ஆகிடுச்சே, அதனாலதான் பையன் ஆசாவை தேடி போனான். மறுபடியும் நீங்க என்ன குழப்பாதீங்க, பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் சார். இந்த கிருஷ்ணன் எப்பவுமே இந்த சிவராமனோட கிருஷ்ணன் தான். பட்டுமா?
தன்னானா தனனா. யோ டாக்டர், டாக்டர், ஐயோ நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சிருச்சு.
யோ, ஏன் அப்படி அலற? எங்க வீட்டுல நாயும் கிடையாது நரியும் கிடையாது, உன்னை எப்படி கடிக்கும்?
பின்ன வாசப்படியில காலை வச்சிருந்தா வண்டின்னு புடுங்குச்சு ஐயா.
வாசப்படி இல்லையா? டேய் ஜிமிக்கே, வாடா அப்படி. ஏன்டா இவரை கடிச்ச?
முதுகுல மிதிச்சாரு கடிச்ச. நெஞ்சில மிதிச்சிருந்தா நக்கிருப்பியாடா. நாய நாய.
டே, கோவப்படாதீங்க. அவனுக்கு இருக்கிற நன்றி விசுவாசத்துக்கு அவன் நாயாவே பிறந்திருக்க வேண்டியது. தப்பி தவறி கேவலம் மனுஷனா பிறந்துட்டான். இருந்தாலும் நாய் குணம் அவனை விட்டு இன்னும் போகலையே. வெளியே போகும்போது விளக்கு கம்பத்தை பார்த்தான்னா போச்சு, குளமாக்கி விடுவான்.
காலை தூக்கிடுவானா? நாய் கடிச்சா தொப்புல சுத்தி ஊசி போடணும், இவன் கடிச்சா எதுல போடுவீர்?
ம், உம்மா வாயை சுத்தி போடணும். ஒண்ணும் ஆகாதய்யா, வாயா.
உமக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணலான்னு வந்தா நாயை விட்டு கடிக்க விடுறீர.
நல்லது பண்ண வந்தீங்களா? என்ன சமாச்சாரம் சொல்லுங்க சீக்கிரம்.
உங்க மச்சன்சிக்கு பக்கத்துல நம்ம மோகனை நிறுத்தி வச்சா எப்படி இருக்கும்?
அவன் அண்ணாந்து பார்க்கணும், அவன் குனிஞ்சு பார்க்கணும்.
அவங்க எப்படியோ பாத்துட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா பொருத்தம் எப்படி இருக்கும்?
பொருத்தம் நல்லா தான் இருக்கும், ஆனா எனக்கு தான் வருத்தமா இருக்கும்.
என்னது
ரெண்டாம் தாரமா இருக்குதேன்னு யோசிக்கிறேன்.
தார ரெண்டா இருந்தா என்னய்யா?
அப்பா,
பையன் பிரஷ்
என்னது?
பிரஷ் பால குருத்து மாதிரி இன்னும் விரியவே இல்ல.
ஆஹா, யார் உங்க அப்பனா?
சிவராமன் வந்துட்டாரியா.
ஆஹா,
நீ போய் உங்க மச்சிச்சி ரெடி பண்ணி கூட்டு வா.
தான் வந்துடுறேன்.
போயா போயா.
கிருஷ்ணா, அவளை நான் சின்ன பொண்ணா பார்த்தது,
இப்ப பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. உக்காந்து பாருங்க சார். நான் ஏன் இந்த பொண்ணை சிபாரிசு பண்றேன்னா, டாக்டர் வீட்லயே வளர்ந்த பொண்ணு, நோய் நொடி இல்லாம சுத்த பத்தமா இருக்கும்.
என்னது
சுத்தமா இருக்குங்கிற.
உங்களை பிரிஞ்சு என்னால எப்படி மாமா இருக்க முடியும்?
என்னால மட்டும் இருக்க முடியுமா? என்ன பண்றது? இந்த பாரு, உனக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தும்மல், எங்க இருந்தாலும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடியாந்துருவேன். உனக்காகவே சுவரேறி குதிக்க பிராக்டிஸ் பண்ணலாம்னு இருக்கிறேன். இந்த பாரு, சீக்கிரமா வா.
தீர்காயுசா இருமா.
சார், பொண்ணு பிடிச்சிருக்கா?
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலான்னு டாக்டர் கேளியா.
அதிகாலையிலையும் வச்சுக்கலாம், அர்த்தராத்திரிலையும் வச்சுக்கலாம், ஏன் நாளைக்கே வச்சுக்கலாம்.
நான் இருக்கும் போதே ஓவர் டேக் பண்றீங்க. நாள் நல்லா இருந்தா போருமா? மத்த அம்சமெல்லாம் நாங்க பார்க்க வேண்டாம். பொண்ணு முகத்தை பார்த்தா போருமா ஐயா? மத்த சொல்லு.
அருமையா சமைப்பா, வீட்டு நிர்வாகத்தெல்லாம் பிரமாதமா கவனிச்சுக்குவா.
அட போயா, சமைக்கிறதுக்கு தான் ஒரு தங்கச்சி பாமா இருக்கு. வீட்டு நிர்வாகத்தை கவனிக்க பாமாவோட புருஷன் ஒருத்தன் படிக்கட்டுலயே குத்த வச்சு உட்கார்ந்திருக்கான். இதெல்லாம் இல்லாம அந்த பொண்ணுக்கு ஸ்பெஷலா என்ன தெரியும்?
பாயிண்ட் நெருங்கிட்டீங்க. ஆஹான்னு பாடுவா, ஓஹோன்னு ஆடுவா.
எங்க அந்த ஆஹா ஓஹோ ரெண்டையும் சேர்த்து ஒன்னா பண்ண.
Sivaraman sir, Sivaraman sir, Sivaraman sir. ஓ, எங்கேயா சிவராமன் சார்? எப்பயா போனாரு? என்னைய மண்டை மண்டை ஆடுற? ஏன் பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற? சொல்லி தொலையா. ஆமா, உன் மச்சின் எதுக்கு தண்ணி போட்ட மாதிரி ஆடினா?
அவ ஏன் இப்படி ஆடினான்னு எனக்கே புரியல.
உமக்கு புரியாம இருக்கலாம் ஐயா, எனக்கு புரிய வை. அவருக்கு நான் என்னையா பதில் சொல்லுவேன்?
தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன்.
தெரிஞ்சிட்டு வந்து சொல்றியா? இவன் ஊசி எடுத்துட்டு உள்ள போறான்னா ஒரு வாரத்துக்கு வெளியே வர மாட்டான்.
ஏன் அப்படி ஆடின?
அந்த வீட்டுக்கு ரெண்டாம் தரமா போறதை விட உங்களுக்கே அப்படி இருந்துடுறேன் மாமா. அக்காவுக்கும் துணையா இருக்கு இல்லையா?
ஓஹோ, அப்படின்னா பெரிய வீட்டுக்குள்ளேயே சின்ன வீடா? அதுவும் சரிதான், அலைச்சல் மிச்சம்.
புனிதமான லட்சுமி தான் என் ஸ்தானத்துக்கு வர முடியும். நான் போட்ட அந்த முடிச்ச யாராலையும் அவுக்க முடியாது.
சார் சார், பையன் இப்ப ரொம்ப தெளிவா இருக்கான்.
என்னையா?
ஆஷாவை அடியோட மறந்துட்டான்.
அப்போ லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்குவாங்கறியா?
நான் இப்படியே அட்டி குதிச்சிருவேன்.
என்னையா அது?
வேதாள முருங்கை மரத்துல ஏறுதோ இல்லையோ, நீங்க அடிக்கடி ஏறீங்க sir.
Good morning daddy.
Good morning my son.
Good morning மோகன்.
Good morning.
கொஞ்ச நாளா எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்குப்பா. நீ எப்போ இப்படியே இருக்கணும்.
அது எப்படி முடியும் டாடி?
மோகன்,
எனக்கும் வயசாயிடும், அப்புறம் நானும் உங்களை மாதிரி ஆயிடுவேனே.
ஐயா சார், பையன் தத்துவத்தை கொட்டுறான் சார். அப்பா புள்ளி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல ஒரு நல்ல நாள் பாத்திர வேண்டியதான்.
எதுக்கு அங்கிள்?
எதுக்கா? லட்சுமி கழுத்துல நீ தாலி கட்டத்தா?
ஷடா.
சரி,
லக்ஷ்மி கழுத்துல நான் தாலி கட்டுமா?
வேற உங்க அப்பாவை கட்ட சொல்றியா?
மறுபடியும் ஷடா.
மறுபடியும் சரி.
அந்த எண்ணத்தை இன்னியோட மாத்தீங்க. இல்ல நான் உங்களை அங்கிள்னு கூப்பிட மாட்டேன், அசிங்கமா வேற மாதிரி கூப்பிடுவேன். Good bye daddy.
Krishna சின்ன பையன், ஏதாவது பேசியிருந்தா வருத்தப்படாத.
நான் எதுக்கு சார் வருத்தப்படுறேன்? நான் கேள்விதானே கேட்டேன், பையன் பதில் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போறான். இதுல இருந்து புரியுதா சார்? இந்த லட்சுமியை இன்னைக்கு கூட விட்டுருங்க, வெளியில போய் வேற நல்ல மகாலட்சுமியா தேடுவோம்.
சரி சரி வாயா.
ஏன் டாக்டர், இந்த பாமா பொண்ணு படம் போட்டு பள்ளிக்கூடம் நடத்துதே, இது யார் படிக்கிறதுக்கு?
சம்பந்தப்பட்டவங்க படிக்கிறதுக்காக. உனக்கு ஏன்?
ஓஹோ, அதான் நீர் படிச்சீரா?
யோ, என்ன நீ? எனக்கு எழுத படிக்க தெரியும், ஒரு யதார்த்தமா படிச்சேன்.
யதார்த்தமோ பதார்த்தமோ எனக்கு தெரியாது. இதுக்கு அர்த்தத்தை நீர் சொல்லணும். சொல்லல
அது அர்த்தம் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் ஐயா.
கண்டுபிடிக்கிறது
என்ன டாக்காரன் நினைச்சியா, டாக்டர் நினைச்சியா?
சொல்லித்தான் தெரிய வேண்டியிருக்கு.
லட்சுமியுடைய மன நினைக்கும் ஆஷாவுடைய கொலைக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கு.
வர வர நீர் லைன்மேன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீர்.
நான்சென்ஸ். கொலையா? ஆஷா எலக்ட்ரிக் ஷாக்ல செத்தா நீ தானே சொன்ன?
அதான் சார், செத்தது கரண்ட்ல தான். ஆனா அது தற்செயலா இல்ல சதி செயலா?
அப்படி வாங்க டாக்டர் பாயிண்ட்டுக்கு. எழுதி இருக்கிற பேர் பட்டியல இவர் பேருக்கு முன்னால மட்டும் இன்ட்டு போடலையே, அது ஏன்?
அதுக்குள்ளதான் அந்த பொண்ணுக்கு ஊசியை போட்டு படுக்க வச்சுட்டேனே.
ஐயோ, காரியத்தையே கெடுத்துட்டீரே. உங்ககிட்ட இருக்கிற ஊசியை புடுங்கி வெளியே போடும் ஐயா. சுத்தி சுத்தி இந்த குடும்பத்திலேயே குத்திட்டு இருக்கிறீரே. நீர் ஊசி போடாம இருந்தா சிவராமன் சார் பேருக்கு முன்னால என்ன போடும்? இன்ட்டுவா டிக்கா?
யோ, இந்த மாதிரி குதர்க்கமான கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியாது.
கேட்டீங்களா உங்க குடும்ப டாக்டர் கூட இருந்த குழி தோன்றார். ஓய் வைத்தியர, ரெண்டும் ஒண்ணுதாயா.
டாக்டர்
லட்சுமிக்கு வந்திருக்கிற வியாதி உம்ம வைத்தியத்துக்கு கட்டுப்படுமா படாதா?
அட பாவி, வாழ வேண்டிய என் பொண்ணுக்கு வியாதின்னு பட்டம் கட்டுறியே, நல்லா இருப்பியா?
விரல் வீணை வாசிக்குது, வாய் இங்கிலீஷ் பேசுது, வேற என்னன்னு சொல்ல சொல்ற?
பாத்தியாடா தம்பி?
அவர் தான் என்னவாவும் பேசுங்கக்கா. ஏன்னா பக்கத்துல நிக்கிறவரு வசதியானவர் இல்ல.
பாசத்தோட வளர்த்தவன கொலகாரங்கிறா, பெத்தவள அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறா, நீயும் பறிஞ்சு பேசிட்டு வர. அவ கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்க வேண்டாம்.
கோச்சிக்காதண்ணா, எப்படியாவது என் மகளை நான் குணப்படுத்தி கூட்டிட்டு வரேன்.
என்ன வேணாலும் செய், ஆனா மறுபடியும் கூட்டிட்டு வராத அந்த பைத்தியத்தை.
அண்ணா,
அந்த உறவு நீடிக்கணும்னா நான் சொன்னதை செய்.
பூசாரி வேகமாடிங்க, வேகமா ஓட்டுங்க பேய.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆனானப்பட்ட பேயெல்லாம் என்ன பார்த்து அலறி ஓடி இருக்கு. இந்த பார், சும்மா கலாட்டா பண்ணக்கூடாது. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
உயிர் பலி வேணும்.
அப்படி கேளு தர்றேன். உனக்கு ஆடு வேணுமா கோழி வேணுமா?
முட்டாள், சிவராமனோட உயிர் வேணும்.
ஐயோ, ரொம்ப காஸ்ட்லியா கேக்குறியே. நான் யார் தெரியுமா?
கிட்டவா பார்த்து சொல்றேன்.
நல்லா பார். ஓம் காய். இனிமே உன் பொண்ணுகிட்ட எந்த பேய் பிசாசு அண்டாது. தைரியமா கூட்டு போ, கவலைப்படாத. ஓம் காளி.
தெய்வ பலத்தை வச்சு என்ன அடக்கிடலாம்னு நினைக்கிறீங்க. அந்த தெய்வம் இருக்கிறது உண்மையா இருந்தா என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைஞ்சே தீரும்.
என்ன சார் அது விலைவாசி மாதிரி பிரஷர் குப்புன்னு ஏறி இருக்குது.
பொசுக்கு பொசுக்குன்னு பைப்புல தண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சா சொல்ல முடியுமா ஐயா? அவர் மூஞ்சிய பார்த்தே நான் சொல்லுவேன். இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
யோ, இந்த விளையாட்டெல்லாம் எங்கிட்ட விளையாடாத. நான் இந்த குடும்பத்துக்கு தான் டாக்டர். இங்க நடக்கிற குழப்பத்துக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்ல.
என்னையா நீ வைத்தியம் பார்த்த? ஒழுங்கா பார்த்துட்டு இப்படி எல்லாம் ஆயிருக்குமா? எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு எதை எதையோ சொல்லி மறுபடியும் அவருக்கு பிரச்சனை ஏத்துற. நீ எல்லாம் ஒரு டாக்டர் அரே
வைத்தியர்.
ஏன் திரும்பவும் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பாக்குறியா? இவ நம்ம வீட்டு லட்சுமி, கூட்டிட்டு போக்கா உள்ள. நீ நினைக்கிற மாதிரி இவளுக்கு பைத்தியமும் இல்ல, வைத்தியமும் தேவையில்லை. குத்தம் உன் பக்கம் தான் இருக்கு. கொண்டு வந்து ஏன் உன் பையனுக்கு ஒரு குப்பைய அவதான் செத்தும் கெடுத்திருக்கா. இப்ப தெய்வம் எங்க பக்கம் இருக்கு, அதுதான் நம்ம லட்சுமியை காப்பாத்தி.
அப்ப எங்க பக்கம் பிசாசா இருக்கு?
சிவராமன் சார் உங்களை தான் சொல்றான்.
இல்ல உங்களை தான் சொல்றான்.